ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரியவா சரணம். இன்று ஏகாதசி. இந்த மாலை நேரத்துல ஒரு சக்தியானது மறைந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தியை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இது யாரும் சொல்லாத ஒரு ரகசியமான ஒரு செயல். இன்றைய ஒரு நாளானது சாதாரணமான ஏகாதசியாக இருக்காது. இது பிப்ரவரி பன்னெண்டு வைகுண்ட ஏகாதசியின் பின்விளைவு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். அதே போல இந்த நாளோ இந்த நாளோட ஒரு உண்மையான சக்தி எப்பொழுது தெரியுமா நமக்கும் சரி இந்த ஒரு நாளுக்கும் இந்த ஒரு நாள்ல கிடைக்கும் அப்படின்னா மாலை நாலு மணி முதல் இரவு ஏழு மணி வரை உருவாகக்கூடிய அந்த ஒரு நேரம். இது நாராயணனுக்குரிய ஒரு சக்தி வெளிப்படக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஒரு நேரமானது அழைக்கப்படுகிறது. எனவே இந்த ஒரு நேரத்துல நம்ம கூறுகின்ற மந்திரங்களாக இருக்கட்டும், நம்ம செய்கின்ற பூஜைகளாக இருக்கட்டும், ஏற்றுகின்ற தீபங்கள் அனைத்திற்கும் சக்தியானது அதிகமாகவே இருக்கும். முடிந்தால் இந்த ஒரு மாலை நேரத்தில் நீங்க பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு ஒரே ஒரு தீபத்தையும் இந்த ஒரு மந்திரத்தையும் மட்டும் நீங்க கூறி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்களானது நடக்கும். இந்த ஒரு நாள்ல சூரியன், சந்திரன், குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களின் அசாரத அசாதாரணமான சமநிலையானது மாலை நேரத்தில் உருவாக்கக்கூடும். அவ்வளவு நன்மைகள் இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். எனவே இந்த ஒரு நன்மைகளை நீங்க இந்த ஒரு நாள்ல பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மூணு மணி நேரத்துல நீங்க செய்ய போகின்ற இந்த ஒரே ஒரு மந்திரம் கூட ராகு கேது உங்களுக்கு கொடுத்த அனைத்து விதமான காயங்களையும் களைத்து விடும் அப்படின்னு கூறினா நம்ப முடியுமா? ஆமாங்க, இந்த ஒரு மந்திரம் அதுவும் இந்த மணி நேரத்தில் மாலை நேரத்துல நாலு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க கூறி பாருங்க. இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது ராகு கேது உங்களுக்கு கொடுத்த பிரச்சனைகள், சனி பகவானால் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்திற்கும் ஒரு முழு தீர்வானது ஏற்படும். இது சித்தர்கள் சொன்ன ஏகாதசி நாட்கள்ல மாலை நேரத்துல நம்ம சித்தர்கள் கூற சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க கூறுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இதனை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல கூறி பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் நடக்கும். பொதுவாகவே இந்த ராகு கேது இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்த முக்கியமான காயங்கள், நீங்க வாழ்ந்த வாழ்க்கையில நீங்க கடந்த மாதங்கள்ல ஏன் இந்த நாட்கள் கூட சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாம இருப்பீங்க. நம்பிக்கை வைத்து உங்க மீது நம்பிக்கை வைத்து கொடுத்தவங்க துரோகம் செஞ்சுட்டு போயிருப்பாங்க. அது பண துரோகமாக இருக்கலாம், இல்லைன்னா உங்க கூடவே இருந்துட்டு உங்களுக்கு தேவையில்லாத ஒரு செயல்களையோ இல்லைன்னா உங்களை நம்ப வைத்து ஏமாத்தி விட்டு போயிருப்பாங்க. இது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். இதற்கு காரணமாக இருந்தது ராகு கேது. அடுத்ததாக உறவுகளுக்குள் தூரமானது அதிகரித்திருக்கும். மனதை உடைக்கக்கூடிய ஏமாற்றங்கள், நீங்க நம்பிய ஒருவரால் உங்களுக்குள்ள ஏற்பட்ட சில காயங்கள், அதிலிருந்து உங்களால வெளிவர முடியாம இன்னும் அதனே நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீங்க. நண்பர்கள் அனைவரும் மாறி போயிருப்பாங்க. உங்களுடன் இருந்தவர்கள் அனைவரும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு எதிரியாக மாறியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். உங்களால் உயர்ந்தவர்கள் இந்த ஒரு நேரத்துல உங்களை மறந்த அனுபவங்கள், நீங்க அவங்கள உயர்த்தி விட்டிருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல அவங்க உங்களையே ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க. நீங்க செய்த ஒரு நன்றிக்கு ஒரு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை பேசணும், உங்களை அவங்க மதிக்க கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கெடுதல்களானது உங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கும்.
நடந்தேற வேண்டிய விஷயங்கள்ல கடைசி நிமிடங்கள்ல ஏதாவது ஒரு தடைகள், நீங்க புதிதாக துவக்கப் போகிற தொழில்களோ இல்லைன்னா ஏதாவது ஒரு முயற்சிகளோ நீங்க செய்கின்ற வேலைகளோ எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய கைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுடைய கைக்கு எட்டாம அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையானது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் அந்த ஒரு வேலைகள் அப்படியே நிறுத்தி வைக்கப்படும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில இங்கே பெரிய அளவுக்கு துன்பங்கள் ஏற்படும். உங்களுடைய மனதளவில் அவ்வளவு பாரங்களானது வெளிப்படும். இந்த ஒரு நேரத்துல வேலை, பணம், காதல், குடும்பம் எதிலும் ஒரு நிலைத்தன்மையாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. இழப்புகள் ஏதாவது ஒண்ணுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தடுமாற்றங்கள், ஏதாவது ஒரு தடைகள், இந்த உங்களுடைய வாழ்க்கையில எது செஞ்சாலும் ஏதாவது ஒரு தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது அனைத்திற்கும் காரணம் இந்த ராகு கேது தரக்கூடிய கர்ம சக்திகள். இது அனைத்தும் நீங்க வேண்டுமா? சித்தர்கள் கூறுகின்ற இந்த ராகு கேது பிரச்சனைகளை முடிப்பதற்கு ஆராதனையால் நீங்க ஆராதனையால மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல இந்த ஏகாதசி நாள்ல மாலை நேரத்துல இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க கூறுங்க. இதை நீங்க கூறுவதனால் உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான சில மாற்றங்கள் நடக்கும். அதுவும் நீங்க நம்ப முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அந்த அளவுக்கு இந்த ஒரு மந்திரத்தின் சக்தியானது இருக்கும். எனவே நாராயணனுடைய சக்தி மூன்று ரூபங்களை ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது ராகு கேது கர்ம பந்தங்கள் அனைத்தும் வெட்டி உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும். கர்மா மூலம் வந்த துரோகங்கள், தடைகள், கண்ச கண்ணேற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் சாபங்கள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் உங்களை விட்டு கரைய தொடங்கும். சித்தர்கள் திருவாயில் சிறப்பு மந்திரமாக இந்த ஒரு மந்திரமானது அழைக்கப்பட்டு வருகிறது. இது வேதங்கள், சித்தர்கள், அது மட்டும் இல்லாமல் காஞ்சி மகான் மகாபெரிவா என அனைவரும் ஏகாதசி நாட்கள்ல ஏகாதசி நாட்கள்ல மாலை நேரத்துல கூற சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். எனவே இதனை நீங்க செய்யுங்கள். மனிதனின் நின்று போன அதிர்ஷ்டத்தை கூட மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில எழுப்பி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இது வெறும் ஒரு சாதாரணமான மந்திரம் கிடையாது. இது அருளை பெறக்கூடிய ஒரு மந்திரம். இது கூறப்படும் நாட்கள் மிக குறைவு, ஆனா இதனுடைய பலன்கள் அதிகம். இது எப்பொழுது தெரியுமா கூற வேண்டும்? ஏகாதசி நாட்கள்ல. ஏகாதசி நாட்கள்ல மாலை நேரத்தில் நம்ம கூறணும். அப்படி கூறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல நன்மைகள் நடக்கும். மாலை நேரத்தில் எந்த திசையில் எத்தனை முறைகள் நம்ம கூற வேண்டும் என்று பார்க்கலாமா? மாலை நாலு மணி முதல் ஏழு மணி வரை இந்த ஒரு நேரத்தில் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். இதற்கான ஒரு சிறந்த நேரம் இந்த நாலு மணிலிருந்து ஏழு மணி ஒரு சிறந்த நேரம் தான். ஆனா அதிலேயும் அதிசக்தி வாய்ந்த நாராயணனுக்கு மிகவும் அவருடைய சக்தி வெளிப்படக்கூடிய ஒரு நேரம்னு அழைக்கப்படக்கூடிய சிறந்த நேரம் மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணிலிருந்து ஆறு முப்பது மணி. இந்த நாற்பத்தஞ்சு நிமிடங்களில் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கேட்டது அனைத்தும் உடனே கிடைக்கும். இதை நீங்க எந்த திசையில் கூற வேண்டும் அப்படின்னா ஈசானியம் திசைன்னு அழைக்கப்படக்கூடிய வடக்கு வடகிழக்கு திசையை பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு இந்த நாராயணன் கூறிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறலாம். நேராக முதுகுடன் நேராக முதுகை வந்து நேராக வைத்துக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டு உங்களுடைய கை இரண்டு கைகளையும் அஞ்சலி முத்திரையில் வைத்துக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு மந்திரத்தை மூணு முறைகள் நீங்க மெதுவாக உங்களுடைய ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடுங்கள். இழுத்து விட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க கூறலாம். இந்த ஒரு மந்திரத்தை முடிந்த அளவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது முறைகள் நீங்க கூறி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். சித்தர்கள் கூறிய முறையில் நீங்க தொண்ணூத்தி ஒன்பது முறைகள் இந்த ஒரு நாளில் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே முழுமையாக தீர்க்கும். இதுதான் இந்த ஒரு மந்திரம். ஓம் நமோ பகவதி அச்சுதானந்த வாசுதேவாய நமக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை நீங்கள் ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் உங்களுடைய மனமானது ஒரு சங்கடத்தை விடும். அவ்வளவு நன்மைகளானது இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். நீங்க மாலை நேரத்தில் இதை கூறுங்க. மாலை நாலு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் எப்படியாவது இதனை மட்டும், இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிவிடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை ஸ்கிரீன்ஷாட்டோ இல்லைன்னா பேப்பரிலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு நாள் மாலை நேரத்தில் எப்படியாவது நீங்க கூறிவிடுங்க. இதை நீங்க கூறும் பொழுது ராகு கேது உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்த வலிகள், துரோகங்கள், தடைகள் அனைத்தையும் கர்மா காற்றில் ஒப்படைத்து விடும். உங்களுடைய வாழ்க்கையை விட்டு அது முழுமையாக விலகிவிடும். உடனே நீங்க அது ஆனா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய வாழ்க்கையை விட்டு இது வரைக்கும் உங்களால மறக்க முடியாத விஷயங்களை கூட உங்களால மறக்க முடியும். தடைப்பட்ட விஷயங்களை கூட உங்களால மீண்டும் தொடங்க முடியும். அந்த அளவுக்கு நன்மைகளை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மந்திரத்தின் முக்கிய பலன்கள்: ராகு கேது தோஷ செயல்பாடானது எழுபது சதவீதம் குறைந்துவிடும். துரோகிகள், பொய் பேசுபவர்கள் அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுவாங்க. விட்டு விலகியவர்கள் மெதுவாக உங்களை வந்து திரும்ப சேருவார்கள். குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் உங்களுடைய வாழ்க்கையில உருவாகும். வாழ்க்கையில நின்று போன வேலைகள் கூட இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு திடீர்னு தொடங்க ஆரம்பிக்கும். திடீர்னு பணவரமும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். அந்த வேலைகளுக்கு சரியான ஒரு பணமானது உங்களுடைய உறவினர்களோ, உங்களுடைய உடன் பிறந்தவர்களோ, உங்களுடைய பெற்றோர்களோ, உங்களுடைய குழந்தைகளோ அவர்களின் மூலம் நின்று போன வேலைகளை மீண்டும் செய்வதற்கான ஒரு பணமானது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். தடைப்பட்ட பணவரவானது திறந்து தேவையான அளவுக்கு பணம் உங்களை தேடி வரும். மனவேதனையானது உங்களுக்கு கரைய ஆரம்பிக்கும். சாபம், கண்ணேற்று, கர்ம பந்தங்கள் அனைத்துமே கரைய தொடங்கும். மனதில் தைரியமும் தெளிவும் நம்பிக்கையும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்குள்ள பிறக்கும். தினசரி செய்கின்ற முயற்சிகள்ல பலனானது கிடைக்கும். எனவே சித்தர்கள் கூறிய இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் இந்த ஒரு நாள் மாலை நேரத்தில் எப்படியாவது கூறிவிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகளானது நடக்கும். எனவே இதனை நீங்க கூறுவதனால் இந்த மந்திரத்தை முடிக்கக்கூடிய முறை, அது மட்டும் நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இந்த ரெண்டும் ஒரு முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். மந்திரம் முடிந்ததும் கண்களை மூடிக்கொண்டு இரண்டு நிமிடம் அமைதியாக உட்காருங்கள். உங்களுடைய மனதில் மெதுவாக நீங்க சொல்ல வேண்டியது, என் கர்மம் நாராயண நாராயணனிடம் ஒப்படைக்கப்பட்டது, என் கர்மம் நாராயணனிடம் ஒப்படைக்கப்பட்டது அப்படின்னு நீங்க இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறணும். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு மாலை நேரத்தில் கூறுங்கள். உங்களுடைய இருளை முழுமையாக விலக்கும். ராகு கேதுவால் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகும். அவ்வளவு சக்தியானது இந்த ஒரு செயலில் இருக்கிறது. எனவே நீங்க தவறாம செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகாபெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.